வணக்கம் நண்பர்களே. இப்போ இங்கிலாந்துல லேக் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய விண்டர்மியர் என்கிற ஒரு ஏரியின் கரையில உட்கார்ந்துருக்கு. ஒரு அற்புதமான நிலக்காட்சி இது. இயற்கையுடைய ஒரு முக்கியமான கோயில் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடம். இப்போ காலை ஆறு மணி, ஆனால் இங்கெல்லாம் காலை அஞ்சு மணிக்கே இந்த கோடை காலத்துல வெளிச்சம் வந்துடும். நண்பர்களே, இந்த இடம் உலகம் முழுக்க இலக்கிய வரலாற்றுல முக்கியமான ஒரு இடமாக கருதப்படுகிறது. குறிப்பா இந்த லேக் டிஸ்ட்ரிக்ட். ஏன்னா இங்கிருந்து ரொம்ப பக்கத்துல தான் கவிஞர் வேர்ட்ஸ்வர்த்துடைய பிறந்த ஊர் இருக்கிறது. அவர் அலைந்து திரிந்த இடங்கள் இவை, அவை வாழ்ந்த இடம் இது. அவர் குறிப்பிட்ட கவிதை இங்குதான் எழுதினார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பல இடங்களை அடையாளப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். சுற்றுலா பயணிகள் உலகம் முழுக்க இருந்து அவருடைய வாழ்ந்த இடத்தை, கவிதைகள் தோன்றிய இடத்தை பார்க்க வராங்க. இப்ப நீ கேட்டீங்க, இப்பவே நைட்டிங்கேலுடைய குரல் கேட்குது. அவரை தூண்டக்கூடிய தெய்வ அழைப்பு என்பது நைட்டிங்கேலுடைய குரல் தான். வேர்ட்ஸ்வர்த்துடைய வாழ்க்கை, அவருடைய தகவல் எல்லாத்தையும் நான் இப்ப சொல்ல போறதில்லை. இது தகவல் யுகம், நீங்க எளிதாக அவற்றை விக்கிபீடியாவிலே பார்த்துக்கலாம். ஆனா ஒரு கான்செப்ட், அவர்களிருந்து உருவான ஒரு கான்செப்ட் உண்டு, அதை நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம தொடர் விவாதத்துல இருக்கோம், இதை பார்க்குறவங்க எல்லாருமே தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. வேர்ட்ஸ்வர்த் முதலியவர்கள் ஆங்கில இலக்கியத்துல உருவாக்கின இரண்டு ஐடியாஸ் இருக்கு. ஒன்று, அதை ரொமான்டிசிசம், கற்பனாவாதம் என்று சொல்றாங்க. கவிதையில உள்ள கற்பனாவாதம். அவருக்கு முன்னால் தான் ஷேக்ஸ்பியர் மரபு, கிறிஸ்டோபர் மார்லோ மரபு இருந்தது. அது செவ்வியல் மரபு. உணர்ச்சிகளை அடக்கமாக கட்டுப்பாடோடு வெளிப்படுத்துவது, ஒரு விதமான அறிவார்ந்த சமநிலையை பேணுவது, அறிவார்ந்த ஒரு விளக்கத்தை உருவாக்கி கொள்வது, அப்புறம் கொஞ்சம் நக்கல், கிண்டல், சர்க்காசம் இதெல்லாம் கலந்ததுதான் அந்த கிளாசிசம் வைத்திருக்கும். அதிலிருந்து விலகி முழுசாக தன்னை பேசு பொருளுக்கு கொடுத்து விடுவது, அதனுடைய கட்டற்ற உணர்ச்சிகள்ல தானும் அடிச்சுட்டு போறது, இதெல்லாம் தான் ரொமான்டிசிசம். ரொமான்டிசிசம்ங்கிறது மிகை உணர்ச்சி கிடையாது, ஒரு இமேஜினேஷனுடைய பரவசத்துக்கு தன்னை அர்ப்பணிப்பது தான் ரொமான்டிசிசம். அதை வேர்ட்ஸ்வர்த் வந்து கவிதைனா என்னங்கிற கேள்விக்கு அவர் சொல்றாரு.
கட்டின்றி பெருகும் உணர்ச்சிகளின் வெளிப்பாடு. ரெண்டு, மனதில் பதிந்த அழகிய நினைவுகள் அமைதியான சூழலில் வெளிவருவது. இது ரெண்டு தான் கவிதை என்று அவர் வரையறுக்கிறார். நெடுங்காலம் கவிதையோட இலக்கணமாக இது இருந்தது. ரொமான்டிசம் ஆங்கில இலக்கியத்தில் ஒரு பெரிய அலையாக உருவாகி உலகம் முழுக்க போச்சு. அந்த அலையுடைய பாதிப்புரிய கவிஞர்கள் உலகம் முழுக்க இருக்கிறாங்க. இப்ப தமிழ்ல பாரதி, பாரதிதாசன் ரெண்டு பேருமே பிரிட்டிஷ் ரொமான்டிசிசத்துடைய தொடக்க தொடர்ச்சியாக அமைய வேண்டிய கவிதை கவிஞர்கள் தான். மலையாளத்துல குமாரநாசன், கன்னடத்துல குவெம்பு, வங்காளத்துல தாகூர் என்று எல்லா மொழிகளிலுமே பிரிட்டிஷ் ரொமான்டிசிசம் உருவாக்கின பெருங்கவிஞர்கள் இருக்கிறாங்க. அந்த மரபை இங்க தோற்றுவித்தவர்களில் வேர்ட்ஸ்வர்த் முக்கியமானவர். அதுதான் வந்து அவருடைய முதல் அடையாளம். இன்றைக்கு அந்த வகையான கவிதைகள் உலகம் முழுக்க எழுதப்படுகிறது. அதாவது இயற்கையை பார்த்து மேட்டர் ஆஃப் ஃபேக்ட் இது என்ன எப்படி இருக்குன்னு சொல்றதல்ல, இது அளிக்கக்கூடிய மிகுந்த உணர்ச்சிகரத்தை வெளிப்படுத்துவது. அதாவது நீங்க இயற்கையை பார்த்தோன்னே நல்லா இருக்கு, இனிமையா இருக்குன்னு சொல்லுவோம். ஆனா இன்னொரு உணத்துல அப்படியே செத்துடலாம் போல இருக்குன்னு தோணுது இல்லை. அந்த ரெண்டாவது உணர்ச்சி தான் ரொமான்டிசம், அதை வெளிப்படுத்துது. அது இயற்கையோடு காதல், மனித உறவுகள் எல்லாத்துலேயும் வரக்கூடிய அந்த உணர்ச்சி. இது அழகியல் சார்ந்து. அதற்கப்பால தத்துவம் சார்ந்து இவர்கள் ஒரு பெரிய அலையை உருவாக்குனாங்க. அதை நேச்சுரலிசம் என்று சொல்றாங்க, இயற்கை வாதம் என்று மொழிபெயர்ப்போம். நேச்சுரலிசம்ங்கிற வார்த்தையை வேறு அர்த்தத்திலையும் இலக்கியத்துல பயன்படுத்துவாங்க. அதை இயல்பு வாதம்னு மொழிபெயர்ப்போம். அது எப்படின்னா, எப்படி இருக்கோ அப்படி மட்டுமே சொல்லணுங்கிற இயற்கை வா வாகன ஒரு ஒரு சித்தரிப்பு முறை இருக்க, அதை தான் இயல்பு வாதம் சொல்றோம். தமிழ்ல உதாரணத்துக்கு சொல்ல போனா பூமணி அதுக்கான ஒரு மிகச்சிறந்த உதாரணமான எழுத்தாளர். எப்படி வாழ்க்கை இருக்கோ அப்படியே அச்சசலா டேட்டா கரெக்டா சொல்லக்கூடியதா இயல்புவாதம். ஆனா இது வேற, இது இயற்கை வாதம். இந்த இயற்கை வாதம் வந்து ஒரு ஆன்மீகமான கொள்கை, ஒரு தத்துவார்த்தமான தரிசனம். அது என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த இயற்கை என்பது ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஒரு கண் முன்னால் இருக்கக்கூடிய ஒரு இருப்பு, ஒரு பிரத்யக்ஷமான இருப்பு. அப்போ இது வெறுமே ஒரு பொருள் மட்டும் அல்ல, ஆப்ஜெக்ட் மட்டும் அல்ல. இப்போ பின்னால தண்ணி இருக்கு, பறவைகள் உரல் ஒலி கேட்குது, வானம், இளம் வெயில், இந்த அற்புதமான மரம், இதெல்லாம் வெறும் பொருள் மட்டும் இல்லை, இதுக்கெல்லாம் வேற ஒரு அர்த்தம் இருக்கு. ஒரு கவிதையில ஒரு வார்த்தை இருந்தா அந்த வார்த்தை வெறும் வார்த்தை இல்லை, அது வேறொன்றை குறிக்குது இல்லையா? ஒரு ஓவியத்துல ஒரு மரம் நிக்குதுன்னா வெறும் மரம் இல்லை, அது வேறொன்றை குறிக்குது இல்லையா? மொத்த இயற்கையை வேறொன்றுக்கான சான்று.
இதுதான் இயற்கை வாதம். வேறொன்று என்ன அப்படி என்றால் அதை நீங்க உணர முடியும். ஒரு மகத்தான கலைப்படைப்பை ஒரு ரசிகன் உணர்கிறான் இல்லையா, அதுபோல இயற்கை எனும் மாபெரும் கலைப்படைப்பை கொண்டு ஒரு மகத்தான கவிஞன், ஒரு ரசிகன், ஒரு தியானம் செய்யக்கூடிய ஆன்மீக சாதகன் வேறொன்றை உணர முடியும். அதுதான் இயற்கைவாதம். வேறொன்று என்ன என்றால் அது எதுவாக வெளிப்படுகிறது என்பதுதான். இது என்ன வெளிப்படுது? அமைதியை வெளிப்படுத்துகிறது, ஒத்திசைவை வெளிப்படுத்துகிறது, பேரழகை வெளிப்படுத்துகிறது, ஒவ்வொன்றையும் தன்னுக்குள் இணைத்துக் கொண்டு செல்லக்கூடிய ஒரு ஒட்டு மொத்தமான ஒரு பெரும் பெருக்கை வெளிப்படுத்துகிறது. இதெல்லாம் தான் அதனுடைய கண்டென்ட். இந்த கண்டென்ட்டை தான் கடவுள் மாதிரி ஒரு அறிய முடியாத, அறிந்து தீராத ஒன்றாக இயற்கைவாதிகள் சொல்றாங்க. அதாவது இயற்கை தான் கடவுள் என்று அவங்க சொல்லலை. நீங்க கடவுளுக்கு எதெல்லாம் ஆட்ரிபியூட் பண்றீங்களோ, கடவுளுக்கு என்னென்ன குணங்களை கொடுக்குறீங்களோ அது அனைத்தும் இயற்கைக்கு கொடுக்கப்படுகிறது. அதுதான் இயற்கைவாதம். இயற்கை கடவுளின் படைப்பு என்று சொல்ல வரல. கடவுள் எந்த அனுபவத்தை ஒரு மனிதன் கொடுக்குறாங்களோ கொடுக்கிறாரோ அதே அனுபவத்தை இயற்கை கொடுக்குது என்று சொல்றாங்க. இதுதான் இயற்கைவாதம் என்று பெயர். இது உலகம் முழுக்க மிகப்பெரிய அளவுல தீவிரமான செல்வாக்கை செலுத்தியது. இந்தியாவுக்கு வரும்போது இது இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்வைத சிந்தனைகளோடு இயல்பாக ஒரு இணைவை கொடுக்குது. ஏன்னா அத்வைதத்திலே இது ஏற்புள்ள கருத்து தான். ஏனென்றால் கண்முன் தெரியக்கூடியது இது பிரம்மத்துடைய இன்னொரு வடிவம், அழகிலே முடிவிலி அறிய முடியாதது என்று வேதாந்தம் வரையறுக்கக்கூடிய பிரம்மத்துக்கு கண்கூடான ஒரு வடிவம் இந்த இயற்கை. இதை அறிவது என்பது அதை அறிவது தான். இந்த அத்வைத தரிசனமாக பாரதி இதை மாத்திக்கிறார், குமாரநாசன் இதை மாத்திக்கிறார். அப்படி இந்தியாவில் ஒரு வடிவத்தை அடைகிறது. அப்படியே ஜப்பானுக்கு போகும்போது ஜென் புத்திசத்துக்கும் இந்த ரொமான்டிசத்துக்கும் இந்த இயற்கை வாதத்துக்கு இடையில ஒரு உரையாடலாகி அவங்க ஒரு வகையான தரிசனத்தை உருவாக்குறாங்க. அப்படி உலகம் முழுக்க இயற்கை பற்றின ஒரு பெரிய பரவச சித்திரத்தை இது உருவாக்குது. அதற்கு முன்னாடி வரைக்கும் இயற்கை இலக்கியத்துல எப்படி இருந்தது? இயற்கை இல்லாம இலக்கியமே கிடையாது. இயற்கை வர்ணனை தான் இலக்கியத்தில் அடிப்படை. ஆனா அதற்கு முன்னால மனித உணர்வுகளை இயற்கை மேல ஏற்றி இயற்கை மனிதன உணர்வுகளை ரெப்ரசன்ட் பண்றதாக எழுதக்கூடிய ஒரு மரபு இருந்தது. நீங்க அதை தமிழ்ல திணை கோட்பாடுன்னு நாம சொல்றோம். தலைவனும் தலைவியும் எந்த மூட்ல இருக்கிறாங்களோ அதே மூடத்தான் இயற்கை வெளிப்படுத்தும். தலைவனும் தலைவியும் அடையக்கூடிய உணர்ச்சிகளை வெளிப்படுவதற்கான அடையாளங்களை, குறியீடுகளை இயற்கையிலிருந்து எடுப்பாங்க. அது சம்ஸ்கிருத இலக்கியத்துல வேற வகையில இருக்கு.
இப்ப காளிதாசன் படைப்புகள் இயற்கை வர்ணனை எதுக்கு வருதுன்னா, மனித உணர்வுகளை சொல்வதற்கான குறியீடுகளை இயற்கையிலிருந்து எடுத்துக்கிறாங்க. அப்புறம் இயற்கை மேல மனிதனுக்கு இருக்கக்கூடிய பரவசம் என்பது அழியாத ஒன்று, என்றைக்கு இருக்கும். ஏன்னா மனிதன் ஒரு ஆதி குரங்கு, அவனுக்கு இயற்கை கொடுக்கக்கூடிய பெரும் பரவசம் என்பது அழியாத ஒன்று. ஆகவே அந்த பரவசம் தொடர்ந்து உலகம் முழுக்க எழுதப்பட்டிருக்கு. ஆனா இயற்கைக்கு தன்னை கொடுத்து இயற்கையில் இருக்கக்கூடிய மறைபொருள் ஒன்றை நோக்கி செல்வது, இயற்கை அறிய முடியாத ஒன்றின் அறியும் வடிவம் என்று எடுத்துக்கொள்வது, இயற்கை வழியாக இயற்கை கடந்து செல்வது இவங்களாலதான் உருவாச்சு. இதைத்தான் டிரான்சிடென்டலிசம்ங்கிற பேர்ல எமர்சன் அமெரிக்காவில அடுத்த கட்டத்தை கொண்டு போனார். ஆழ்நிலைவாதம். எது இருக்கோ அதை கடந்து அதுக்கு அப்பால் உள்ளதுக்கு செல்வது. இந்த ஆறு என்பது ஆறு அல்ல, ஆறு என்று வெளிப்படக்கூடிய இதற்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒன்று, அது பிரபஞ்சமே தான். பிரபஞ்சமாக வெளிப்படக்கூடிய பிரபஞ்சம் கடந்த ஒன்று. இந்த அனுபவத்தை நேச்சுரலிசம் உலகம் முழுக்க கொண்டு போச்சு. நண்பர்களே, இன்றைக்கு நீங்க இதெல்லாம் தெரியாத ஆளா இருக்கலாம், நீங்க ஒரு வேர்ட்ஸ்வர்த் கவிதை கூட படிக்காதவரா இருக்கலாம். ஆனா நீங்க இந்த உணர்வை அவரிடம் அடைஞ்சிருக்கிறீங்க. ஏன்னா இந்த உணர்ச்சி தான் அடுத்து பின்னாடி வந்த ஓவியங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிருக்கு, அதுக்கு பின்னாடி வந்த சினிமாட்டோகிராஃபி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிருக்கு, அதுக்கு பிறகு வந்த போட்டோகிராஃபி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிருக்கு. நூற்றுக்கணக்கான சினிமாக்கள் போட்டோக்கள் வழியாக இயற்கையை எப்படி பார்க்கறதுங்கிறது நீங்க உங்களை அறியாமலேயே ட்ரெயின் ஆயிருக்கிறீங்க. அந்த ட்ரைனிங்கை அளித்தவர், அந்த ட்ரைனிங்கை உங்க மனசுக்குள்ள தோண்டி வைத்தவர் வேர்ட்ஸ்வர்த். நீங்க இயற்கையை பார்க்கும்போது உங்களை அறியாமலே வேர்ட்ஸ்வர்த்துடைய கண்ணால பாக்குறீங்க. இந்த இடத்துல இருந்து வேர்ட்ஸ்வர்த்தை நான் உணர்றேன், அவருடைய கண்ணால அவர் பார்த்த இந்த ஏரியை பார்த்துட்டு இருக்கேன். நன்றி.